தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செந்தில் மள்ளர் உயிருக்கு ஆபத்து என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். செந்தில் மள்ளர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தை எழுதினார். இந்த புத்தகம் ஜெயலலிதா ஆட்சியில் தடை செய்யப்பட்டது. தற்பொழுது தடை நீக்கப்பட்டது. பாண்டியர்கள் யார் என்ற ஒரு உண்மை வரலாற்றை கூறினார். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். செந்தில் மள்ளர் சமீப காலமாக தேவேந்திரகுல மக்கள் மத்தியில் பேசி எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார். கமுதி வட்டார மறவர்களின் தலைவரான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குறித்து இவர் கூறிய கருத்துக்கள் சர்ச்சையாக பேசப்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ஆப்பநாடு மறவர் சங்க நிர்வாகிகள் காவல்துறையில் புகார் அளித்தனர். அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். 10 கோடி ரூபாய் கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். அவரை கொலை செய்பவர்களுக்கு சன்மானமாக 10 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று ஆப்பநாடு மறவர் சங்கம் அறிவித்துள்ளது. ஆகவே தற்பொழுது முன்ஜாமீன் பெற்று வெளியே செந்தில் மள்ளர் இருக்கின்றார். அவருக்கு எந்த நேரத்திலும் கொலை செய்யப்படலாம் என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. குறிப்பாக ஆப்பநாடு மறவர் சங்கத்தை சார்ந்தவர்கள், போதைப் பொருள் விற்பவர்கள், கஞ்சா விற்பவர்கள், கள்ளச்சாராயம் விற்பவர்களால் செந்தில் மல்லருக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அவருக்கு பாதுகாப்பாய் நிற்க வேண்டும், அரணாய் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தமிழக அரசு அவருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மாநிலத்தை ஆளும் திமுக ஆட்சி போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க தவறிவிட்டால் மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் செந்தில் மல்லருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் ஆப்பநாடு மறவர் சங்கத்தாலும் கஞ்சா வியாபாரிகளாலும் களவு தொழில் செய்பவர்களாலும் வழிப்பறி செய்பவர்களாலும் கள்ளச்சாராயம் விற்பவர்களாலும் செந்தில் மள்ளர் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை புரிந்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் அவருக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.